முப்பத்தஞ்சு லட்சம் எடுத்துட்டு வந்தாச்சு.
பணத்தை எடுத்துட்டு வந்துட்டியாட்டி? ஆ வச்சிரு வச்சிரு, அவர் வருவார் இப்போ.
எலிஃபன்ட் மேடம் நல்லா யோசிச்சுக்கோங்க.
ஏ பிச்சைக்கார பயல, பேசாம ஈரி, உன் ஜோலியை பார்த்துட்டேட. ஆ அட்வைஸ் பண்ண மோரைய பாரு.
அவங்க என்னோட மேடம், நான் பண்ணுவேன், நீங்க என்ன திட்டாதீங்க.
இங்க பாருமா பானுமதி, இந்த பிச்சைக்கார பையன் இப்படி பேசிக்கிட்டு இருந்தானா டீல் கேன்சலு.
ஏய் பிச்சைக்கார பையல, எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? உன் சோழிய பார்த்துட்டு இரு. போ, ஒரு ஓரமா போய் குத்த வச்சு உட்காரு. அவ போயிட்டா மேடம், நீங்க எதுவும் கோவப்படாதீங்க. சார் எப்போ வருவாரு?
அவரு பெரிய ஆள் பத்துக்கிட்டு நம்மள மாதிரி பிச்சைக்கார கூட்டத்தில் அவர் பாப்பாராட்டி.
மேடம், நான் பிச்சைக்காரி கிடையாது, நான் கோடீஸ்வரி.
ஏய் அவர் இருக்கிற வசதிக்கு நம்மள பிச்சைக்காரங்கடி பிச்சைக்காரங்க. அவர் வந்துருவாரு. இந்த ரூம் அவரு ஹோட்டலுக்கு போய் தான் இந்த ரூம்ல தங்குதாரு, இல்லைன்னா அவரு ரேஞ்சே வேற.
வணக்கம்.
ஆ ஐயா வாங்க வாங்க உட்காருங்க. எங்க இரு, நான் உன்னை நல்ல முதுகுல நொல்லி விட்டுக்கிட்டே இருப்பேன். ஏதாட்டு தப்பா பேசுனியோ உனக்கு நைட்டுக்கு இட்லி கிடையாது.
நேத்தே நீங்க எனக்கு சாப்பாடு வாங்கி தரல.
இந்த அம்பிட்டு பணம் என்கிட்ட வரட்டும், அப்புறம் உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன்.
அங்க என்ன கொசு கொசு?
நானும் அவரும் நல்ல பழக்கம் பார்த்துக்கிட்டு பழைய விட அவர் உட்காரட்டும் அந்த பெட்டில். சார் இங்கே பாருங்க, பணம் வந்துருச்சு.
இவ்வளவு தேவையா?
நல்ல நுள்ளி விட்டுருவான் பத்துக்க, பேசாம இரி.
நான் சொன்ன அமௌண்ட் கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ முப்பது லட்சம் இருக்கு. குவார்டருடைய வேலை முப்பது லட்சமா? அஞ்சு லட்சம் மேடமுக்கு புரோக்கர் பீஸ்.
ஓகே, பணத்தை கொடுங்க, கிளம்புறேன்.
அது எப்படி முடியும்? பத்திரம்லாம் எங்க? கையெழுத்து போட்டு தாங்க.
ஜான்சி மேடம், பத்திரம் எங்க?
ஆ எல்லாம் இருக்கு இருக்கு, இந்த எடுக்க இந்த ஜட்டில தான் வச்சிருக்கேன். கஷ்டப்பட்டு பத்திரம் ரெடி பண்ணியிருக்கேன். எப்பா எப்படியாட்டு பணத்தை தூக்கிட்டு ஓடிடணும் ஓடி. சார் இந்தாங்க இந்த பத்திரத்தை அவையிட்ட கொடுங்க.
குடு.
இவனை நடிக்க சொன்ன இவன் ஓவர் ஆக்டிங் பண்ணி கெடுத்து விட்றோம் போல. மூஞ்சி எதுக்கு வச்சு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான்.
ம் இந்தாங்க, கையெழுத்து போடுங்க.
எனக்கு எழுத படிக்க தெரியாது, இருந்தாலும் நான் அந்த குவார்டருக்கு நீங்க ஓனருங்கிறதுனால கையெழுத்து போடுறேன். ஆ தாங்க. பானுமதி பானுமதி.
என்னன்னு படிச்சுட்டு போடுங்க எலிஃபன்ட் மேடம்.
அட கடவுளே, இந்த பிச்சைக்கார பையன் எல்லாத்தையும் கெடுத்துருவான் போல தெரியுதே. இவனுக்கு என்ன வந்திருக்கு?
எக்கா அதுல பூரா ஏபிசிடி தான் எழுதி வச்சிருக்கு.
ஈரு முதல்ல அந்த பிச்சைக்கார பையில விரட்டி விடுது.
நீ படிப்பியாக்கும்?
ஆ எனக்கு இங்கிலீஷும் மேக்ஸும் நல்லா தெரியும் எலிஃபன்ட் மேடம்.
எல்லாம் பைத்தியக்கார பையில அவனை திட்டு திட்டு, ஒரு பிச்சைக்காரன் படிக்கலாமா, எங்களை அவமானப்படுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லு.
கொள்ளாக்கா நானும் பிச்சைக்காரன் தானே.
என் மென்டல் பையில நீ இப்போ வந்து குவாட்டலுக்கு ஓனரு.
ஒரு பிச்சைக்காரன் எங்களை அவமானப்படுத்துறான். நான் அந்த ஹோட்டலுக்கு ஓனரு. என்னை நம்பாம நீக்கு படிக்க போறியா?
ஏ பிச்சைக்கார பயல, கொஞ்சம் சும்மா இருங்க. எல்லாத்தையும் கெடுத்து விட்டுக்கிட்டே இருக்கான். எல்லாத்துலயும் சைன் போட்டாச்சு. நீங்க போட்டீங்களா?
நான் எல்லா பேப்பர்லயும் சைன் போட்டாச்சு, முன்னாடி பின்னாடி மேல கீழே.
மேல கீழே எதுக்கு சைன் போடணும்?
ஓவர் ஆக்டிங் பண்ணாதான் எத்தனை முறை சொல்லிக்கிட்டு இருக்க, பேசாம இரி. ஆ அனுமதி மேடம், உங்க கையால பணப்பெட்டி எடுத்து சேரட்டை கொடுங்க.
ஆ எக்ஸ்கியூஸ் மீ, இத வாரேன்.
இந்தாங்க ஐயா பணம், எண்ணிக்கிடுங்க.
அப்படியே ஏமாத்திர போற? அதெல்லாம் என்ன வேண்டாம், பரவாயில்ல பரவாயில்ல கூடு. ஆ கடைசியில் குவாட்டெல்லாம் வாங்கிட்டியே, பயங்கரமான ஆளு தான் நீ. அந்த பேப்பர் முக்கியமான பேப்பர் எடுத்து வச்சுக்க சரியா?
ஆ சரி சான்சானி மேடம்.
நான் போய் சாரை வழி அனுப்பிட்டு வாரேன் சரியா? இரு, எங்கேயும் ஓடிடாதப்பா. குவாட்டல் கிடச்சிருந்து எனக்கு உள்ளே இடம் கொடுப்பியா இல்லைன்னு விரட்டிடுவியா?
சும்மா இருங்க மேடம், நீங்க வேற இப்படிலாம் பேசாதுங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
நாளையிலேருந்து ஹோட்டலுக்கு வந்து வாடகை கொடுக்க வேண்டாம்னா ஃப்ரீ தான், எல்லாமே ஃப்ரீ. இப்போ இந்த நொடியிலேருந்து நீ அங்கே ஹோட்டலில் போய் என்ன அட்டூழியம் பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. நீ ஓனரு, என்னனாலும் வாங்கி பிறகு தின்னு.
ஆ சரி சான்சானி மேடம், சீக்கிரம் அவரை அனுப்பிட்டு வாங்க. சரி, நம்ம இந்த ஹோட்டல் பக்கம் வந்துடாதுங்க, இது ஏன் ஹோட்டல் பேர மாத்திடுவேன்.
இல்லை இல்லை, இனிமே நாங்க வரவே மாட்டேன்.
சரி வரியெல்லாம் உங்களை நான் கொண்டு விட்டுட்டு வந்துருந்தேன். உங்கள் கார்லேயே கூப்பிட்டு போங்க. அந்த அஞ்சு லட்சம் என்னுடைய பங்கை தந்துருங்க.
Okay okay.
வேகமால ஓடுதான் பிச்சைக்கடை போய் துட்டுக்கிட்ட எடுத்துட்டு ஓடிடக்கூடாது. இம்மா அனுமதி, நான் அவரை விட்டுட்டு என் பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன், எங்கேயும் போயிடாத.
சும்மா இருங்க மேடம், நான் எங்க போக போறேன், இங்க தான் இருப்பேன். ஒரு வாரத்துக்கு நம்ம ஹோட்டல்லாம் ஒரு அழகா வழிபடுத்திட்டு தான் போவேன்.
ஆ சார் வாங்க போவோம்.
பிச்சைக்கார பையல, அது பேப்பரை தொட்டுறாத.
அவனை படிக்க விட்டுறாத. ஆமாம், நீ எடுத்து உள்ளே பூட்டி வச்சுக்க. இவன் பிச்சைக்கார பையல நம்ப முடியாது, கிழிச்சு வாயில போட்டுருவான்.
ஆ சரி மேடம்.
எலிஃபன்ட் மேடம் என்ன போட்டிருக்குன்னு படிக்கணும்.
பிச்சைக்கார பிச்சைக்கார வேலையோட நிறுத்திக்க. பெரிய அளவு சமாச்சாரத்துல தலையிட்டு இருக்காதப்பா. அது முக்கியமான பேப்பர், உனக்கு என்ன தெரியும்? எப்ப எம்பிட்டு பெரிய ஹோட்டல் கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு.
நல்ல மூணு காக்கா கிடச்சிருக்குப்பா. இன்னைக்கு இந்த காக்காவை நல்ல சூப்பு வச்சு குடிப்பேன். இந்த இருளைப்புல அம்பிட்டு காக்காவையும் காப்பாத்தி காப்பாத்தி விட்டுடக்கப்பா. இன்னைக்கு காக்காவை பூரா அடிச்சு போட்டேன். எல்லா காக்காவும் மயக்கத்துல கிடக்கு. அதுக்கு முந்தி நான் சூப்பு வச்சிருவோம்ல. பாப்பா அன்பு செல்வன், உன்னை தான் தேடிட்டு இருந்தேன்.
என்ன ஈஸ்வரி அக்கா எப்படி இருக்கிய?
காலையில தானப்பா பார்த்தோம், நல்லா இருக்கேன். அந்த ஊஞ்சல்ல உட்காரு.
உங்க பொண்ணு ஊஞ்சலா? வேண்டாம் வேண்டாம், காக்கா நிறைய கிடக்கு போலுக்கு.
ஆமாப்பா, காக்கா சூப்பு சாப்பிட்டா நெஞ்சுக்கு நல்லது, காக்காவுக்கு நல்லது.
சாப்பிடலன்னா
சும்மா உட்காரு, ஊஞ்சல் நம்ம வீட்டு ஊஞ்சல் தான்.
ஏக்கா அடுத்த வாரத்துல இருந்து எந்த ஊரு?
எப்பா திருச்செந்தூர் பூரா முடிச்சாச்சு. அடுத்து எங்க போலான்னு தெரியல, பத்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஏக்கா நான் எங்க டீமை கூட்டிட்டு மதுரைக்கு போயிருவேன்.
நான் ஒன் மேன் ஆர்மி தான்ப்பா, நமக்கு டீம்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசி வச்சிருக்கேன், அவ்வளோதான். கலெக்ஷன் காசு நான் தனியாக எடுத்துட்டு வந்துடுவேன், எவகிட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன்ப்பா. நான் அடுத்து எங்கே போகலான்னு தெரிலப்பா. மதுரைக்கு நீ போறாங்க போது நம்ம அங்கே வந்து கலெக்ஷன் கிடக்கக்கூடாது பத்தியா? ஏற்கனவே கேரளா சைடு போயிட்டு வந்து தான் ஒரு பெரிய பத்து பொருளை செயின் எடுத்தேன் பத்துக்கிட்டு. நல்ல தாராளமாக போட்டாவோ கேரளாக்காரங்கெல்லாம். இனி வந்து கர்நாடகா சைடு போகலான்னு இருக்கேன். அங்கே நிறைய கோயில்கள் இருக்கும்.
அப்போ உங்க பொண்ணு தனியாவா இருக்கும் பாவம்.
ஆமாம், அதையும் யோசிக்கணும். இங்கே கூடி போயிட்டு போயிட்டு பஸ்ல பிச்சை எடுத்துட்டு வந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப தொலைவில் போகக்கூடாது பிள்ளைய விட்டு. சரிப்பா, நான் இங்கே கூடி எங்கிட்ட பார்த்துக்கிட்டே. எம்மா எம்மா, நான் காலேஜ் முடிச்சு வந்துட்டேன். இருளாய் தங்கம் பாட்டி.
யாரோ ஒரு பெரியவர் உட்கார்ந்திருக்காரு, பாவம். அம்மா கூட பிச்சை எடுக்கிறவர் நினைக்கேன். ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? காக்காவை பூரா பிடிச்சு வீடு பூரா போட்டு வச்சிருக்க, பாவம் காக்கா. அம்பிட்டுக்காகவே நீ பறக்க விடுத, அதான் அவளுக்காகவே அடிச்சு போட்டிருக்கேன். எதுவுமே பறக்காது. பேசாட்டிக்கும் வேலையை பாரு. பாவம்மா காக்கா எல்லாம். இருளாயி அந்த உட்கார்ந்துருக்காருல, அவரை கொஞ்சம் பாரு. ஆ பாத்தேம்மா. யார் இந்த பெரியவரு? சீ, அவர் பெரியவர்லாம் கிடையாது, உன்னோட அஞ்சு வயசு தான் பெரியவர். ஆ சரிம்மா. அவர் பேரு அன்பு செல்வன். நல்லா இருக்காரா? மொட்டையா இருக்காரு. அம்மா உனக்கு பாத்துருக்கிற மாப்பிள்ளை நல்லா இருக்காரா? இனி அந்த மூக்கமா கிளவி மாவன் வேண்டாம், ஓவரா பிகு பண்ணுதா. அன்னைக்கு தெருவுல வச்சு என்ன திட்ட திட்டுறா தெரியுமா என்னைய? இனி அவங்க கிட்ட நம்ம பொண்ணு கொடுக்க கூடாது, நமக்கு அது நல்லது கிடையாது. அது பிச்சைக்கார குடும்பம். நம்ம தானே பிச்சைக்கார குடும்பம். நம்ம வீடு எப்படி இருக்கு, அவங்க வீடு எப்படி இருக்கு, அதெல்லாம் மறந்துட்டு சரி நல்ல பழக்கமான மூக்கமாக்கான்னு பார்த்தா அது ஓவரா பிகு பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த உட்காந்துருக்க மாதிரி அன்பு செல்வன் நம்ம செட்டு தான். நம்ம செட்டுன்னா என்னது, வயசு கிடையாது, நம்மளே மாதிரி பிச்சை எடுக்கிறவன் தான். பாரு கழுத்துல போட்டுருக்கிற சங்கிலி பத்து பவுனு, போன வாரம் தான் எடுத்தான். எனக்கு வேண்டாம். தாய் பேச கேட்டு நட. உங்க அப்பா டெல்லியில பிச்சை எடுக்க போனவர் இன்னும் வரல. ஆ அங்க வேற எவ்வளோ கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாரு. அந்த மனுஷனை நம்பிக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான். அதனாலதான் அம்மா அவசர அவசரமா உனக்கு பிச்சை எடுத்து எவ்வளவு நகை சேர்த்து வச்சிருக்கேன். பெசாட்டிக்கு அன்பு செல்வனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரி. என் மூஞ்சிலே முழிக்காதம்மா. உனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது உங்க அப்பா விட்டுட்டு போயிட்டான். அதை வந்து நான் தான் உன்னை பிச்சை எடுத்து பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பாரு, எனக்கு முடி நரைக்கவே இல்லை. ஆனா நான் வெள்ளை டை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியிறேன். யாரும் தப்பா வந்துடக்கூடாது, தப்பா பேசிடக்கூடாதுன்னு. அந்த அளவுக்கு உனக்காண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஒழுங்கா தாய் பேச்ச கேட்டு அன்பு செல்வனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரி. எனக்கு உன்னையதாம்மா ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த மொட்டை எனக்கு வேண்டாம். மொட்டை கிட்டன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. என்னமோ ஒரு ஆளை வீட்டுக்கு கூட்டு வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. நீ இப்படி எல்லாம் பண்ணா நான் வீட்டை விட்டு போயிருவேன். நீ அப்படி போனீங்கன்னா அந்த தாயை உயிரோடு பார்க்க முடியாது சொல்லிவிட்டேன். அம்மா போ, காலேஜ் விட்டு தான் வந்திருக்க, போய் சாப்பிடு. அம்மா வரும்போது ஒரு வீட்டுல நல்ல பிரியாணி கொடுத்த வாங்கிட்டு வந்தேன் போ. இந்த மொட்டை வேண்டாம். அடுத்த அளவுல பேசுறதுக்கு முந்தி நீ ஒரு மொட்டைங்கிறத மறந்துடாத. வர வர அம்மா வில்லி மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஏய் எடுபட்ட காக்கா அம்பிட்டு பறக்க ஆரம்பிச்சிட்ட.
அம்மா அம்மா அம்மா.
அடக்கடவுளே, அவள காக்காவும் அன்பு செல்வன் மண்டையிலே கொத்திட்டு ஓடுது. அன்பு செல்வன் உங்களுக்கு எதுவும் அவளையே?
இல்ல ஈஸ்வரி அக்கா.
சரி போங்க, போய் பிச்சை எடுங்க. வேலையை நம்ம என்னைக்குமே நிறுத்தக்கூடாது, தொழில கரெக்டா இருக்கணும்.
ஆ சரிக்கா.
வா மகளே வா, தாய்க்கு என்ன கொண்டு வந்திருக்க? வணக்க தாயே, நீங்க தரையில தரையில உட்காந்துருக்கீங்க, அதான் உங்களுக்கு நல்ல வெல்வெட் மேட்டு கொண்டு வந்திருக்கேன். எவ்வளவு பாசம். ஆனா இதெல்லாம் தேவையில்லை, பணம் தான் வேணும். இப்போதைக்கு இந்த சீட்டில் உங்க சீட்டை வைங்க, அப்புறமா பணத்தை பத்தி பேசுவோம். கொனிஞ்சி நீயே சொருவிருமா.
சரி விட்ட தாயே. தாயே உங்ககிட்ட கொஞ்சம் கேள்வி கேட்கணும்.
எனக்குள்ள கடவுள் எப்போ வருவாங்கன்னு சொல்ல முடியாதும்மா. கை கூப்பி கொஞ்சம் குனிஞ்சு நின்னு கேளு.
தாயே, என் மவனை பார்க்கறதுக்காக அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தவன் போயிட்டா பெங்களூருக்கு. அங்க வச்சு எதுவும் கசமுசா நடந்து நாளை பின்ன குழந்தையாயிடக்கூடாது. எங்க குடும்ப வாரிசு எங்க ஜாதியில தான் வரணும். அதனால அது நடக்க விடாம நீங்க தான் தடுத்து நிறுத்தணும்.
பூஜைகள் நடந்து கொண்டுதான் இருக்கம்மா. முதல் இரவு மட்டும் கிடையாது, முதல் பகல் எதுவுமே நடக்காது.
உங்களை தான் தாயே நம்பி இருக்கேன், மலை போல நம்பி இருக்கேன். அப்புறம் தாயே, உங்களுக்கு ரொம்ப பசியா இருந்ததா? என் வீட்டில் இருந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா, அப்புறம் பேரிச்சம்பழம் எல்லா பாட்டிலையும் காணும். தன்னால மயமாயிட்டு நான் உங்களுடைய அற்புதம்னு நினச்சிக்கிட்டேன்.
இது என்ன புது உருட்டா இருக்கு? ஆமாம் அம்மா, என்னுடைய லீலைகள் கடவுளின் லீலைகள்.
இனிமேல் கேளுங்க உலக தாயே, அந்த மாதிரி களை வந்துட்டு ஓடாதீங்க, ரொம்ப கஷ்டமாயிட்டு.
கடவுள் உன்னிடம் எப்பவுமே கேட்க மாட்டாங்கம்மா, எடுத்துக்கிடுவாங்க. கடவுளுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு.
அப்படியா? பொரிச்ச மீனை எடுத்து தின்றுருக்கு கடவுள். கடவுள் நான்வெஜ் சாப்பிடுமா?
இல்லை இல்லை, கடவுள் ஒரு காலமும் நான்வெஜ் சாப்பிடாதம்மா. அது ஏதாவது திருட்டு பூனையின் வேலையாக இருக்கும்.
சரி உலகத்தாயே, எப்படியாட்டும் அந்த மாதிரி எந்த விஷயமும் சம்பவங்களும் நடக்காம பாத்துக்கிடுங்க.
ஆ சரி அம்மா. அம்மா, காணிக்கையாக ஒரு பத்தாயிரம் கொண்டு வந்தாயா?
உலகத்தாயே, நீங்க ரொம்ப ஈஸியா பத்து ரூபா இருபது ரூபா மாதிரி பத்தாயிரம் முப்பதாயிரம் இங்க அதெல்லாம் கொண்டு வரதுக்குள்ள எனக்கு நாக்கு தள்ளி இருந்து பார்த்துக்கிடுங்க. நாடு தோட்டி போது ஒரு ஆயிரம் ரூபாய் கொண்டு வரேன். ஆமா,
முதல் இரவு நடக்கக்கூடாது. உன் கணவன் உன் பேச்சை கேட்டு நாயாக மாற வேண்டும். இதெல்லாம் செய்ய பூஜை செய்ய பணம் வேண்டும் அம்மா. நாளை வரும்போது பத்தாயிரம் கொண்டு வா.
ஏற்கனவே ஒரு செயின் அடகு வச்சு தான் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன். சரி, என் மவ தெரி சட்டை கேட்டு பார்க்கேன்.
திரிசாவோ நயன்தாராவோ பணத்தை கொண்டு வந்துவிடு.
சரி உலகத்தாயே, நான் போயிட்டாரே.
ஆசா பூசா, நான் வருமே மாசா.
ஆசா புசா, உலகத்தாய் வருவா மாசா.
எக்கா அது போயிட்டு.
பெரிய ஒரு யாகம் மற்றும் பூஜை நடத்த வேணும்னு சொல்லி இவகிட்ட எப்படியாவது ஒரு மூணு லட்சம் வாங்கி கொண்டு ஊரை விட்டு லொடலொடவென்று ஓட வேண்டும்.
ஆ சரிக்கா.